ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடு. இந்த கோரூர், porur, Gerugambakkam இந்த ஏரியாவில் எங்கேயுமே இல்லாத ஒரு வீடு தாங்க. ஒரு சூப்பரான ஒரு வீடு. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தா மாதிரி உங்களுக்கு என்ட்ரன்ஸ் வச்சு ஒரு அழகான வீடு தாங்க. அப்பார்ட்மெண்ட் விலையோட ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில வெறும் 48 லட்ச ரூபா தாங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வீட்டை வந்து வாங்கிடுங்க. அப்புறம் புக்கிங் ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரியாது. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் தாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கச்சிதமான ஒரு தனி வீடு தாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. ரேட்டு கம்மியாக இருக்குன்ட்டு குவாலிட்டி இல்லாமலாம் இல்லைங்க, பக்கா குவாலிட்டிங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்ல ஒரு கார் பார்க்கிங், நல்ல சூப்பரான கார் பார்க்கிங் தாங்க. ஒரு சின்ன சைஸில் உங்களுக்கு வந்து கார் நிறுத்திக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதோட டோரும் நல்ல அழகான டோரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் கிளாசெட் வச்சு நல்ல ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் டைல்ஸ்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வெளில ஒரு டேப் இருக்கு. இந்த சைடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான டிசைனர் இது வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் 3 ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராகவே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி மெயின் டோரு. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே அழகான டீ குட்ல உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் ஒரு காம்பேக்டான ஹால் தாங்க. டிவி யூனிட் இங்கே வச்சுக்கலாம், சோஃபா இங்கே போட்டுக்கலாம். மேலே வந்து இது வந்து பட்டி பார்த்து ஸ்பாட்லைட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சின்னதாக வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப்பு. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 அடிக்கு உங்களுக்கு வந்து ஒரு 15 அடி இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனு உங்களுக்கு வந்து பூஜை ரூமோட இருக்குங்க. ஸோ அங்கேருந்து இதில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட டோரும் அழகான +2 டோர் தான். உள்ள டபுள் கலர் ஷேட்ல நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10.5க்கு ஒரு 13ன்ற மாதிரி இருக்குங்க. இங்கே அழகான ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்தீங்கன்னா உள்ள ரெஸ்ட் ரூம் தான். ரெஸ்ட் ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாசெட் வச்சு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் நல்லாவும் இருக்குங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல. அதனால உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து திங்க் பண்ணுவீங்க சிங்கிள் பெட்ரூம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ எல்லாத்துக்கும் எல்லா குடும்பமும் பெருசுங்க, சிங்கிள் பெட்ரூம் செட் ஆகாது. ஸோ டபுள் பெட்ரூமாக வேணும்னா மேலே ஒரு பெட்ரூம் வேணால் போட்டு தரலாம். அதுக்கு ஒரு 3 lakhs extra ஆகும். அது வேணும்னாலும் உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தரலாம். இல்லை எனக்கு ஒரு வாடகை விடுற மாதிரி வேணும், கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம் மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூமாக எனக்கு பண்ணி கொடுங்க வித் கிச்சனோட பண்ணி தரலாம், பண்ணி தருவாங்க. ஸோ அதனால எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்ல எங்கேயுமே வீடு கிடையாது. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு உங்க கனவு இல்லத்தை சீக்கிரம் பாருங்க. Thank you.